நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த பூமி பூஜை எப்படி தான் நடக்க விட்டுருவேன், நான் இருக்கிற வரையும் நடக்க விட்டுருவேனா, இலக்கியாவை தான் ஜெயிக்க விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி பேசின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம அஞ்சலி என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சொப்பன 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 சுந்தரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலியோட அம்மா இருக்காங்களா, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னடி இத்தனை நாள் கழிச்சு அதிசயமா அந்த அம்மா ஞாபகத்துக்கு தான் ஃபோன் பண்ணிக்க, ஆட கம்முன்னு இருமா கொஞ்ச நேரம், நான் சொல்றத மட்டும் நீ இப்ப செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கரெக்டா நீ ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, இலக்கியாவோட அம்மா இருக்கால அவளை ரூம்குள்ள வச்சு பூட்டிட்டு ஒரே ஒரு போனை அவகிட்ட தூக்கி போட்டு கரெக்டா கேஸை திறந்துற மாதிரி எதனா ஒரு ஆக்ஷனை போடு. அந்த சமயத்துல கரெக்டா அவ பயத்துல இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுவா. இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி யாரும் பூட்டிட்டு இருக்கிறாங்க, கேஸை திறந்து விட்டுக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அலர்ட்டும். உடனே அவங்க பயத்துல அரை அடிச்சு அந்த பூஜையும் பண்ணல ஒரு அவர்கொட்டையும் பண்ணலன்னு சொல்லிட்டு குட்டு குட்டு குட்டுன்னு ஓடி வருவாங்க. அப்படியே அந்த பூஜையில ஒரு பக்கம் தடங்களாயிரும். திருப்பி எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இழுத்து போட்டுரும். அப்படி அப்படியே அந்த தடங்களை பண்ணி ஏதோ ஒரு வித்தை காட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொல்றதெல்லாம் நடக்க மாட்டியா, அந்த இலக்கியா வருவாளா? இலக்கியாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு உயிர் என்ன உயிரோட அவளுக்கு இந்த பதவி அந்தஸ்து இதெல்லாம் பெருசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே நீ சொல்ற இல்லம்மா, நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நியாயமா தான் இருக்குன்னு சொல்லிட்டு பண்றாங்க. பண்றதோட மட்டும் இல்லாம ரொம்பவே சிறப்பா எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்துல போயின்னு இருக்காங்க. இது எது வரைக்கும் போக போகுது, எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பாப்பா எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் இருக்கும். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியம் நினைச்சாங்களா அது போலவே பூஜையெல்லாம் எல்லாமே ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா போன் வருது. அப்படியே அவசர அவசரமா போன் வருது. பயத்துல ஒரு பக்கம் நடுங்கி போயிடுறாங்க. என்னடா இது நமக்கா போன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல அப்படியே சும்மா கிடுகிடுத்து போயிடுறாங்க. இதுக்கு மேல அந்த பிரச்சனையை விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை ஒரு பக்கம் மேலும் மேலும் வளர்ந்துன்னு போயினே இருக்குங்க. எப்படியானா அந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. வரதோட மட்டும் இல்லாம கரெக்டா அந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்துறதுக்கு முன்னதாரணம் யார் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி தாங்க. பைரவி என்னடா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பைரவி தான் உண்டு தான் பொழப்பு உண்டுன்னு இருக்கணும். ஆனா அவங்க அப்படி இல்லைங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப எல்லாமே மாறுபாடா இருக்குங்க. அப்படியே பிரச்சனை ஒரு பக்கம் மேலும் மேலும் வளர்ந்துகிட்டு போயினே இருக்கு. பைரவி இதை எப்படி தடுத்து நிறுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா ரொம்பவே ஒரு ட்விஸ்டான ஒரு இடத்துல தான் இப்போ போயின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கௌதமுக்கு போன் வருது. கௌதம் அதறி பிடிச்ச ஒரு பக்கம் எப்படியாவது தான் அத்தையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஓடுறாரு. ஆனா என்னதான் ஓடி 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 போனாலும் அந்த இடத்துல காப்பாத்துறதுக்கு எந்த ஒரு வழியும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாதனால அவர் ரொம்பவே சோர்ந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு, என்னடா இது இப்படியே தான் கௌதம் நிலமா போக போதா அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்த்தாலும் ஆமாங்க வேற என்ன பண்றது, வாழ்க்கைன்னா ஆயிரம் தடங்கள், ஆயிரம் இன்னல்கள், ஆயிரம் சுச்சுவேஷன் பிரச்சனைகள் இந்த மாதிரி வந்துகிட்டு தான் இருக்கும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் கடந்து போனாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்ற விஷயம் நம்ம கௌதமுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. அதனால அந்த பூஜைன்றது எப்பனாலும் பண்ணிடலாம், ஆனா நம்ம உறவுன்றது இப்போ மட்டும்தான் இருக்கும். அந்த உறவினரை காப்பாற்றணும், அதுதான் இங்க ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள் எடுக்கிறாரு. சரி ஓகே, என்ன தடங்கள் வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஃபர்ஸ்ட் போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் கூட செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்ல எண்ணத்தோட போகிறாங்க. போகிறதோட மட்டும் இல்லாமல் அங்கே போய் எல்லாமே சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு ப்ரே பண்ணினே போகிறாங்க. பார்ப்போம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்பினா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.